Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்டு வர்றது srilinga புராணம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம போன பதிவில் வந்து காலனை வென்ற சுவேதன் வரலாறு பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாயனை வென்ற ததீசி. சனத்குமாரர்கள்லாம் நந்தியை வணங்கி, ஐயனே, ததீசி முனிவர் மாயனை வென்றதாக கூறுகிறார்கள், அந்த கூற்றினை சொல்ல வேண்டும், அந்த வரலாற்றினை சொல்ல வேண்டும்னு நந்திக்கிட்ட வேண்டுறாங்க. ஒரு சமயம் பிரம்மன் தூங்கிய போது எழுந்த தும்பலிலிருந்து சுபன் ஒரு அரசன் தோன்றான். அவன் இந்திரன் அருளால வஜ்ராயுதத்தை பெறான். பெற்று மக்கள் நலம் காக்கும் மன்னனாக திகழ்ந்தான். மன்னனும் ததேசியும் ஒரு நாள் பேசி கொண்டிருக்கிறாங்க. யார் பெரியவென்ற ஒரு போட்டி எண்ணம் தோன்ற ஒவ்வொருவரும் தானே பெரியவன் என்று வாதித்தனர். மன்னவர்களை அண்டியே மறையோர் வாழ்கிறார் என்று ததேசி கூற முனிவருக்கு கோபம் வந்தது. அவர் அந்தணனே பெரியவர், எம்மை நீங்கள் பூஜிக்க வேண்டும் என்று கூறி அரசன் தலையில் ஓங்கி அறைந்தார். மன்னன் மிகுந்த கோபத்தோடு வஜ்ராயுதத்தை எடுத்து ததிசி மார்பில் அடிக்க அவர் ரத்தம் கக்கி துடி துடித்து மயங்கி விழுறாரு. நினைவு திரும்பியதும் முனிவர் அரண்மனையை விட்டு வெளியேறினார். ததிசி சுக்கராச்சாரியாரை நோக்கி தவம் ஏற்கிறார். அப்போ சுக்கராச்சாரியார்கிட்ட எல்லாம் நடந்த நிகழ்வுகள்லாம் கூறுறாரு. அரசரின் வஜ்ராயுதத்தால் ஊறு நேருவதற்கு முன் இந்த உடலை பெற வேண்டும் அப்படின்றாரு. அப்போ வந்து சுக்கிராச்சாரியார் சிவபெருமான வணங்கி அந்த சக்தியை பெற்றுக்கொள், என்கிட்ட அந்த சக்தி இல்லை, பரமனை வழிபட்டு கோரியதை பெறுமாறு அறிவுறுத்தினார். ததீசி முனிவர் சிவனை வழிபட அவர் தோன்றி என்ன வேண்டும் என்று கேட்க முனிவர் வஜ்ராயுதத்தால் ஊறு நேராமல் தேகத்தை அருள வேண்டினார். அவ்வாறு ஈசனார் வரம் அருள ததிசி அரசனுடைய அரண்மனைக்கு வந்தார். வந்தவர் மன்னனிடம் இப்போது உன் பலத்தை காட்டு என்று கூற மன்னன் மறுபடியும் முனிவரை வஜ்ராயுதத்தால் தாக்க வஜ்ராயுதம் பொடி பொடியாகிவிட்டது. முனிவர் கேலியாக சிரித்துவிட்டு சென்றார். மன்னன் திருமாலை குறித்து தவம் ஏற்ற அவரும் அவன் முன் தோன்றினார். மன்னன் நிகழ்ந்ததெல்லாம் கூறான். ததிசியின் உடலை சேதிக்க ஒரு ஆயுதம் வேண்டும் அப்படின்னு வேண்ட ஈசனார் திருவருள் பெற்ற முனிவரை பணிய வைப்பது எப்படி முடியும், எனினும் தானே அந்தணனாக வருவதாக கூறிட்டு விடைபெறுகிறார். இவ்வாறு தோன்றிய திருமாலை பார்த்து முனிவர், பரந்தாமா, அன்பனுக்கு அருள் புரிய ஏன் இந்த வேடம் என்று கேட்க முனிவர் திருமால் சுய உருவில் தோன்றி முனிவரிடம், வேணியன் அருள் பெற்றவரால் ஆகாதது உண்டோ? மன்னன் சுபன் என் பக்தன், அவனுக்கு நட்புடன் இருக்க வேண்டுகிறேன் என்று ததிசியிடம் கூறுகிறார். அவன் அதை ஏற்கவில்லை. அவர் தான் நேரில் வந்து கேட்டும் ஏற்காத முனிவர் மீது கோபம் கொண்ட திருமால் அவர் மீது சக்கராயுதத்தை வீச முனிவர் ஈசனை தியானித்து நின்றார். சக்கரம் முனிவரை மும்முலம் வலம் வந்து திருமாலிடமே திரும்பி சென்றது. அப்போது முனிவர், இந்த சக்கரம் நீலகண்டன் தந்ததல்லவா, அது அவர் பக்தருக்கு துன்பம் தருமா என்று கேட்டார். இப்போரில் மாதவனுக்கு உதவ வந்து தேவர்கள் தோற்று ஓடினர். தன்னந்தனியானாக நின்ற மாதவன் மாயையால் முனிவர் குழப்ப ஈசன் தந்த ஞானக்கண் மூலம் முனிவர் எதையும் நன்கு காண முடிந்தது. இவ்வாறு ததிசி முனிவரை வெல்ல முடியாமல் விஷ்ணு மயங்கி இருக்கையில் அங்கே பிரம்மன் சிவன் தோன்றுகிறார்கள். இருவரையும் கோபம் நீக்கி சாந்தமடைய வேண்டினார்கள். திருமால் ததிசியிடம் அவர் தவத்துக்கு தலை வணங்குவதாக கூறி பாற்கடல் திரும்பினார். அது கண்ட சுபன் பாற்கடல் சென்று மாதவனிடம் தன் நிலைமை என்ன என்று கேட்க திருமால் விரோதம் நீக்கி நட்பு பெறுமாறு கூற மன்னன் ததிசியை வணங்கி தான் செய்த குற்றத்தை பொறுத்தருள வேண்டினான். முனிவரும் முன் போல அவரிடம் நட்பு கொண்டிருந்தார். அடுத்து வந்த நந்தி காலனை கடந்த ஒரு விவரத்தை கூறலானார். சிலாதரும் நந்தியும் பற்றி நம்ம அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.